கண்ணால நீ இருக்க வேலை காட்டை எங்கே நிக்கிறிய வாழ என் மானத்தான வேகத்தை வாழு வைக்க போற பாரு கண்ணாலந்தாகவே தவறு ஆகின தவறு மனைவி அதாதி கெட்டு கட்ட மன்னாதி பட்டிக்கார தங்க ஒரு கத்திக்கான செய்யலாமல்
என்னங்க என்னங்க
நீ என்னவென்று உரைத்தாய்? என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லால் துற்றுகிறார்கள் மாமா, என் மணாலா என் நாதா என்று உரைத்தாய்.
உண்மைதானே?
அதனால் என் நாடு நகரம் அனைத்து நான் உன் பெயருக்கே எழுதி வைத்து விட்டேன்.
அப்படியா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி, இனிமேல் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
அப்படியாங்க? என்னங்க ஒரு நிமிஷம், என்ன சொன்னீங்க?
நாடியா?
இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு எப்பொழுது இந்த கட்சி பிறகு எது வைத்தீங்களோ அப்பதுல இருந்து என் நாட்டு மகாராணி நான் தான்.
ஆமா, என் நாட்டு மகாராணி நீதான், நான் தான் என் நாட்டு மன்னன்.
என் நாட்டு மன்னன் கிடையாதுங்க. யார் சொன்னது?
நான் சொல்கின்றேன்.
அதை நான் சொல்லணும். ஏன் தெரியுமா?
ஏண்டியா
கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
படம் எடுக்கிறாங்க.
மிஞ்சி மிஞ்சி போனா அந்த படம் எத்தனை நாள் ஓடுது?
100 நாள் இல்ல 150 நாள். யார் இந்த சர்வீஸ்காரங்க?
தேஞ்சு அது இருக்கட்டும், கேஸ்ட் தேஞ்சிருச்சுன்னா அதே மாதிரிதான் இந்த தேட்டர்ல இந்த கேஸ்ட் தேஞ்சு போச்சு.
எங்கேயும் வராங்க? வேற படம். ஏய் மாமத்த புது காசுடியா.
அதனால புது படம் ஒண்ணு எடுத்திருக்கேங்க.
ஏய் இந்த காதையில நான் உன்னை ஒரே ஒரு அடி அடிச்சுனா என் மாவனுக்கு என்னையா நீ அடிக்கிறடா?
மாமாவது சரி அடிக்க மாட்டேன். மாமாவது
புது காசு இருந்து
நாடு நகரம்லாம்
என் மனைவி பெயருக்கு காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி.
இங்கன்னா ரொம்ப நிக்கிறியா?
ஐயோ
1050 ரூபாய் கட்டின நானே தொடலம்மா இன்னும். இவர் நாடு நகரெல்லாம் எழுதுறாரு.
இவன் என்னத்துக்கு நான் அடிக்கிறான் வேலைக்கார பையன்?
டேய் தபரா
ஏய் வாடி,
அவன் யார் தெரியுமா?
டேய் இங்க வா. அவ
நான் உன்னிடம் பேச மாட்டேன், இவளோடு தான் பேசுவேன்.
அங்க பேசினாதான் இங்க வரும். அங்க டோக்கன் போட்டாதான்.
நான் டாபர் மாமாண்டா, என்னன்னு பேசினா தான் அங்க போக முடியும்.
டாபர் என்றால் யாருக்கு டாபரு?
உன் பொண்டாட்டிக்கு தான்.
ஐயோ என் மனைவி வாயிலடி வாயிலடி வாயிலடி,
ஆமா,
நான் எடுத்து போய் ஆடிடா.
தங்க சிலையடா என் மனைவி.
தங்கச்சி
ஆப்பிள் உதடி, என் ஆரஞ்சு பழமே, காம கண்ணியே, மீன் கண்ணியே.
எங்க
ஐயோ ஐயோ
எங்கடா?
என்னத்துக்கு நான் அடிக்கிற பண்ணியா?
ஏய், நாடு நகரம் யார் பேர் மேல எழுதுற?
என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டு என் மனைவிக்கு சொந்தம்.
நாடு நகரம் யாருக்கு சொந்தம்? எழுதிட்டியா? இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் நானும் அவளும் பஞ்சனையில் இருவரும் கட்டி பிடித்து அப்படி.
டேய் டேய், மாமிக்கு ஏற்கனவே மாமா இருக்கிறாரா?
யாரு இந்த மாமா?
மாமா ஏ கோண
டேய் டார்லிங்,
தங்கப்பதக்கத்தின் மேலே அதை கட்டி கழுத்துதடா.
என்னங்க
டேய் என்னடா தூக்குறான கேவன். ஏய் அடி பாவி, தாத்தாவை போய் கட்டி பிடிச்ச தூக்குறான துணி தெரியல.
தாத்தா அடங்காத்தா தாத்தாவா தாத்தா தாத்தாவா தாத்தா.
தாத்தா
ஏய் டபா டபால் கேக்குதுடா கம்முடா.
ஏய் யாரு உங்க அண்ணன் தானே இது?
இருந்தாலும் அவர் யாரா? அவர்தான் என்னுடைய அந்தரங்க காதலர்.
அடி பாவி,
இவள் என் தங்கை கிடையாது.
டேய், மாபெரும் சபையிலே இவர் கரத்தால் மணிமுடி சூட்ட வேண்டும். நான் சொன்ன சொல்லலாமா?
வேலைக்கார பையன். ஐயோ ஐயோ,
சொல்லலாமா? வேலைக்கார பையன் சொல்லலாமா?
டேய் டேய் ஊத்துறா. யாரா வேலைக்கார பையன்?
நீதான்
நானா வேலைக்காரன்? நானாடா வேலைக்காரன்?
ஐயோடா பாவி, டேய் பொம்பளை அடிக்கிற மாதிரி இருக்குடா.
நானாடா வேலைக்காரன்? இனி முத கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான்டா மன்னன்.
நீயா?
நீதான் எனக்கு வேலைக்காரன். நீ முத கொண்டு
நான் எப்படி அழகாக இருந்த காட்டு பண்ணையா உன் கணவன்?
காட்டு பண், காட்டு பண்.
அடி பணங்கா பள்ளி,
ஏய் போதும் நிறுத்துடா.
உடன் பிறந்த உன் தங்கை
பணங்கப்பல்லையா?
என் தங்கை
ஒரு பாவமும் அறியாதவர்.
ஒரு தவறும் செய்யவில்லையா?
ஊரு ஊரா நாட்டி ஆடுற தேவடி ஆகும்.
ஐயோ, இவளை தெய்வத்தின் திருமகள், இவளை பார்த்து அப்படி சொல்லாதே.
ஆமா ஏண்டா அவன் என்ன பார்த்து பணங்கப்பள்ளி நியாயமாடாது?
சிக்கிறாங்க பரவாயில்ல.
அன்னைக்கு தெரியலையா?
அடி கோணக்காளி.
அன்னைக்கு ஓடியாந்தியே ராஜா. அம்மா கிரவுண்டு காலியா இருக்குது. நீ ஓடியா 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 ஓடியா.
ராஜா அம்மா கிரவுண்டு காலியா கத்துது. நீ 1050 ரூபாய் எடுத்துக்கணும். ஓடியா ஓடியா.
ஏய் எங்க காடு குத்துல போகணும்னு சொன்னீங்க, இன்னும் போலியா?
கிளம்புறங்க.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
சீக்கிரம் புறப்படு. அவன் நல்லவன், அவனும் நல்லவன் தான்.
என் தம்பியை தவறு செய்யவில்லையா? அடி பாவி,
நாங்கள் செய்த சூழ்ச்சி
பாசத்தோடு ஓடி வந்த உன் தம்பிக்கு நீ தந்த பரிசு என்ன தெரியுமா?
தம்பிக்கு என்ன பரிசு?
இரு பார்வையும் இழந்து விட்டார்.
ஐயோ சந்திரமதி, ஐயோ
வாங்க.
அந்த சப்பியை எச்சி எச்சி
என் தம்பியை விட்டு பிரிந்து விட்டேனே. ஐயோ சந்திரமதி,
பணம் கொடுத்தவங்க நாங்களே கம்முன்னு கிடக்குறோம்.
பாரத பிரசங்கி வாங்க. சிம்மாசனத்து போடு. இனி முதல் கொண்டு இந்த நாட்டுக்கு மன்னன் யார்?
டேய் கேவலம் இதுவள நம்பி.
இவளைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தும் இழந்து விட்டேனே.
டேய்
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம், ஆனால் சேல்வி படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே. உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன் அடி.
டேய்
பரவாயில்லடி, அவன் ஒரு மூலையா இருக்கட்டும், நான் ஒரு மூலையா அந்த பாடனா துவைச்சு போறேன்.
எந்த எத்தனை படுறாத போவீங்க. ஆவதும் பெண்ணாலே மனுஷ அழிவதும் பெண்ணால்,
சாவது பெண்ணாலே அவனே வாழ்வது பெண்ணாலே. தெற்கு மதுரையில் கற்பு சுடர்பட்டெறிந்தது பெண்ணாலே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டது பெண்ணாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே. இந்து மக இந்திரா காந்தி அரசால
ஆவதும் பெண்ணால்.
பொழுது வெடிவது யாராலே?
என் தம்பியை பார்த்து போகிறேன்.
தம்பி பார்க்க போகிறாயா?
ஐயோ, என்னை கொன்று விட்டார்களே இறைவா. சாந்தமே உருவாகி சத்தியமே உயிரான உத்தமன் சூதாடி நாடு நகரம் இழந்து ஐயோ உத்தமையான பாஞ்சாலியை மானபங்கம் செய்தானே. ஐயோ, என் மனைவியை நான் இவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றேனே.
இவனுக்கு இவனுக்கு சொல்றேன் திருப்பிடும். டேய்
வாடிய ஒரே ஒரு முத்தங்குறி வாடி அடி ஆப்பிள் உதவி அடி தேவடியாலே.
கடைசியா வர்றா எப்படியா மேடத்துல கத்திக்கிற புரிஞ்ச
என்னங்க இருந்தாலும் இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு என் பேரு தாங்க இருக்குது.
ஏய், உனது பயிருக்கா?
ஆமா, தோ எழுதுற சாமி.
எனது பயிருக்கு தானே எடுத்து சொன்ன பத்திரத்தை மாத்து.
போன
ஏய்,
டேய் வாடா, கேட்டியா கதையே?
கேட்டியா கதைய?
நைட்லாம்
இந்த முந்தானி எத்தனை பேருக்கு போட்டு.
கஷ்டப்பட்டமே.
முதல்ல கரண்ட் பில்லு கட்டு.
சரி என்ன விடு. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இந்நாட்டு இளவரசருக்கு உன்னை கூட்டி கொடுத்தான். காலையில அம்போகம் வாங்கணும்னு எத்தனை பேர் அந்த உன்னை கூட்டி கொடுப்பானோ.
ரசீது
அதனால கொண்டு வைக்காத.
அதனால
போட்டு தாக்கு படா புறா புறா போட்டு தாக்கு வந்தா கடல.
இருந்தாலும் டேய் எனக்கென்று யாருமே கிடையாது.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், வரவும் போறவெல்லாம் கவனிக்கிறேன்.
ஆமா,
முதல்ல 1050 ரூபாய் கட்டிருந்து நான் அம்போன்னு நின்று கிடக்கிறேன்னு.
இங்க பாருடா, இங்க பாரேன், எனக்கென்று யாருமே கிடையாது. இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸுக்கு டிரைவர் நீ தான்டா.
எனக்கு புரியலையே.
ஏய், இந்த பஸ் நீ தானே ஓட்டணும்.
ஐயோ, இன்னும் ஒன்றும் லைசன்ஸே வாங்கலையே நான்.
இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய லைசன்ஸ் உனக்கு.
ஆ, நானா ஓட்டினா 1050 ரூபாய்க்கு அடிச்சது போடுறா லாட்ரி சீட்டு எனக்கு.
ஆமா,
ஏய், நீ மகாராணி, இன்று முதல் நான் மகாராஜா.
இத்தாலிக்கு போனேன்டா.
அடிமானே தேனே இந்த மாமே தோலை கொஞ்சடி அடிமானே.
வாடா. அட பாவி,
1050 ரூபாய் பில்லு குர்ரி குர்ரின்னு டாபர் மாமா வேலை பார்க்க வச்சா எங்க குத்தி இந்த என்ன பாவாடை கட்டிக்கு சுத்த இறங்குதா இறங்குதா?
ஐயோ பாவி போடுறாத்த யார் வலிக்கு. ஐயோ உள்ள போகுதுடா.
ஆ,
இருந்தாலும் யார் யாரையோ நம்பினேன், அவனுங்கெல்லாம் கூட அமுச்சு வச்சிருவ நம்பினடா பாவி. பெரியவங்க சொன்னாங்களே, சும்மாவா சொன்னாங்க? கல்லனை நம்மளால நம்பலாம், ஆனா குள்ள நம்பக்கூடாதுன்னு சொன்னாங்களே, உண்மையா போச்சு பாரு பாவி. இது மாதிரி குத்திட்டியடா.
குத்துறதுக்கு தம்மா
பாத்தீங்களா அம்மா தாய்மார்களே?
அம்மா அம்மா தெரியாம குத்திட்டேன் அம்மா.
தேவடியா இல்லாத நான் எங்கிருந்து யாருக்கு டாப்பர் வேலை பார்க்க?
அதனால தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செஞ்சுட்டேன்.
தாத்தா மாதிரி அவங்க தாத்தா மாறியா
சீ, வாய் மூடு. அதனால நான் செய்ததெல்லாம் தவறுதான். என்ன பண்ற பாவி, யாரும் வாழக்கூடாதுடா.
அம்மா, இன்னும் நம்ம செய்யவே இல்லையம்மா.
கையில குத்திட்டியாடா நீ தான் அவசரப்பட்டு.
சரி விடு, செத்து போ.
வேற எதெல்லாம் குத்தினா கூட சந்தோஷப்பட்டிருப்பனே, இதுல குத்திட்டடா பாவி.
வரையில வா.
நான் போயிட்டு வரேன்.
எப்படியா டாட்டா சொல்லிட்டு போ.
ஐயோ அம்மா, டாடா.
தங்கச்சி மணமேடை போட சொன்னேன்.
மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண.